எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குருவடி சரணம், திருவடி சரணம். குரு வாழ்க, குருவே துணை. ராஜநிலை டிவி நேயர்களுக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் என் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய பஞ்சாங்க பலாபலன்களை பார்ப்போம். குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் பனிரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாள் விவேகானந்தர் பிறந்த நாள். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை. மாலை நல்ல நேரம் மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. ராகு காலம் நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை. குளிகை மூன்று மணி முதல் நான்கு முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி சதுர்த்தசி திதி. இன்றைய யோகம் ஐந்திரியம். இன்றைய கரணம் கரசை. இன்றைய நட்சத்திரம் பதினோரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை மிருகசீரிடம், பின்பு திருவாதிரை. இன்றைய சந்திராசிரம நட்சத்திரம் காலை பதினோரு மணி வரை விசாகம், பின்பு அனுஷம். இன்றைய கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சந்திரன், கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, தனுசில் சூரியன் புதன், கும்பத்தில் சனி சுக்கிரன், மீனத்தில் ராகு. அதாவது கிரக நிலவரங்களை பார்த்துட்டோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மார்கழி மாதம் முதல் நாள் தொடங்கி அது ரொம்ப விசேஷகரமான ஒரு வைபவம்னா, மார்கழி மாதம் வந்த உடனே நமக்கெல்லாம் கஷ்டமா இருக்கும். மூணு மணிக்கு எந்திரிச்சுக்கணும், நாலு மணிக்கு எந்திரிச்சுக்கணும், கோயிலுக்கு போகணும், இந்த குளிர்ல இன்னொரு அஞ்சு நிமிஷம் பெட்ஷீட்டை போட்டு தூங்கினா எவ்வளோ ஆனந்தமா இருக்குமே அப்படிங்கிற மாதிரிலாம் தோணும். இந்த தூக்கத்தை விடுத்து ஆண்டாள் பாவை நோன்பு, ஆண்டாள் நோன்பு, ஆண்டாளோட பாசுரங்களை பாடிக்கிட்டு போய் இந்த மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் சொல்லி அந்த பஜனை கோஷங்கள் போறதெல்லாம் கேட்டு கேட்டு மகிழ்ச்சியா இருந்திருக்கும். வைணவ ஸ்தலங்கள் இருக்கிற பிரசித்தி பெற்ற ஊர்கள்லாம் போனீங்கன்னா இந்த மார்கழி வந்து அவ்வளவா கொண்டாடலாம், பார்க்கலாம். நம்ம வந்து அது பார்க்கும்போது நம்மளும் அதில் கலந்துக்கணும் ஒரு தோற்றம் வந்துடும்.
ஆஹ் திருக்கோவிலூர் பார்த்தீங்கன்னா காலையிலே ஒரு மூணு மணிக்கெல்லாம் ஆலயத்தின் முன்னாடி நிறைய ஜனங்கள் கூடி உள்ள போய் பெருமாளர் தரிசனம் பார்த்து நிறைய விஷயங்கள் நடக்கும், பஜனைகள் அது இது நடக்கும். அது அதுக்கு அடுத்தாற்போல காஞ்சிபுரம். ஆஹ் இந்த ஊருன்னு சொல்லி சுருக்கிட முடியாது. பெருமாள் ஆலயங்கள் இருக்கின்ற அத்தனை கஷேத்திரத்திலையும் அத்தனை ஆச்சாரிய பெருமக்களும் இந்த பஜனைகளை பாடிண்டே இருக்கா. ஆண்டாளோட கே பாசுரங்களை பாடி பாடி இந்த மார்கழியை கொண்டாடிட்டு வந்தாங்க. இன்றும் நாளை, நாளையோட அந்த மாசம் முடிய வருகிறது. மார்கழி விடை கொடுக்குது. மார்கழி விடை கொடுக்குதுன்றதை விடவும் மார்கழியில நிறைய விஷயங்கள் மாறி இருக்கு. புரியுதுங்களா? நம்ம நிறைய மழை, வெள்ளம் பாதிப்பு இதெல்லாம் பார்த்துருக்குறோம். தை பிறந்து நமக்கெல்லாம் ஒரு வழி கிடைக்கணும். அதற்குரிய நல்ல நாளா நல்ல நாளாக இந்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம வரவேற்போம். ரொம்ப சந்தோஷமான நாளா இருக்கணும். முக்கியமா அதுதான் ரொம்ப முக்கியம். அதுவே இந்த விவேகானந்தர் பிறந்த நாள். விவேகானந்தர் வந்து ஒரு நல்ல ஆன்மீக பக்தி நெறிகளை பரப்பினார். அதுதான் ரொம்ப முக்கியம். இளைஞர்களுக்கு குறிப்பா வந்து இளைஞர்கள் தான் நமக்கு இந்தியாவோட கண்கள் அப்படின்னு சொல்லியிருந்தார். இளைஞர்கள் தான் நமக்கு வேணுன்ற மாதிரி சொல்லியிருந்தார். அவர் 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 ஆசைப்பட்டது போலவே நிறைய இளைஞர்கள் வந்து ஆன்மீகத்துக்குள்ள இருக்கிறாங்க. அதுவே ஒரு பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். அது என்ன பெருமைப்படக்கூடிய விஷயம்? அவர் கேட்டது அதுதானே, ஆன்மீகம் தான் முக்கியம் அப்படின்னு நினைச்சுதான் நிறைய விஷயங்கள் செய்தார். புரியுதுங்களா? இந்தியாவை ஒன்றிணைச்சார். அதனால அந்த மகானோட பிறந்தநாள அவர் நினைவு கூறுறதுல மகிழ்ச்சி அடைகிறோம். இன்று ராசி பலன்களை பார்ப்போமா? மேஷ ராசி அன்பர்களே, அதாவது நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிற விஷயம் அதுதான். வெளியிலிருந்து வரக்கூடிய வருமானங்கள் தடையில்லாமல் வந்து சேரும். செய்கின்ற தொழிலில் நிறைவாக இருக்கலாம். வார்த்தையில் கவனமா இருங்கன்னு சொல்றோம், அவ்வளவுதான். வார்த்தையில கவனமா இருங்க. ஒருத்தர் ஏதாவது சொன்னா சரின்னு சொல்லுங்க. இன்னைக்கு திரும்ப கேட்காதீங்க. வார்த்தையில கவனமா இருக்க வேண்டிய ஒரு நல்ல நாள். அப்படி வார்த்தையில கவனமா இல்லைன்னா உங்க குடும்பத்தை சண்டை வந்துடும், பிரச்சனை வரும். புரியுதுங்களா? பங்காளி பங்காளிகளுக்குள்ள ஒரு நிழல் நிகழும், கடிச்சிக்குவீங்க, ரொம்ப ஆக்ரோஷமா இருப்பீங்க. அதே மாதிரி பத்து பேர் சொல்றதை சரி நம்பாதீங்க. நீங்க சுயமா ஒரு ஆராய்ச்சி பண்ணி முடிவெடுத்தால் இன்றைய நாள் அதுவும் கவனத்துடன் செயல்பட்டாவே வெற்றி அடையக்கூடிய நாளாக இருக்கின்றது. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியில் இருந்த சந்திரன் போயிட்டார். கொஞ்சம் குழப்ப மனநிலையில் இருந்தது. அந்த குழப்ப மனநிலை இப்போது இன்னைக்கு இல்லை. புரியுதுங்க? தனஸ்தானத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டார், தனஸ்தானத்துக்கு போயிட்டார் சந்திரன். அது நாள்கோள் தானே. வருகின்ற ஒரு ரெண்டு நாளைக்கு நல்ல சந்தோஷமா செய்கின்ற முயற்சியில் வெற்றி அடையலாம். ஆனா நீங்க தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை அல்லது முக சம்பந்தப்பட்ட பிரச்சனை இன்னைக்கு வரத்துக்கு இருக்கு, கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. அது மட்டும் கவனமா இருங்க. வீடு, வண்டி, வாகன பயணங்களை மேற்கொள்ளும் போது சரியா செய்யுங்க, சரியா பயணம் பண்ணுங்க. வீட்டில் ஏதாவது பொருள் மாறி இருந்தா கூட அதை இங்கே எடுத்து வைக்கிறேன் அங்கே எடுத்து வைக்கிறேன் மாற்றி வச்சு சண்டை வளர்த்துக்காதீங்க. அது இருக்கட்டும், பார்த்துக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்க செஞ்சீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு ரிஷபராசிக்கு பரிசுகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு நாளாக திகழ்கிறது. மிதுன ராசி அன்பர்களே, ராசிக்குள் வந்திருக்க சந்திரன் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவார். நான் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் அப்படின்றதுக்காக சில செலவுகளை நீங்க இன்னைக்கு செய்வீங்க. ஆனா மகிழ்ச்சி இருக்குமா அப்படின்னா மகிழ்ச்சி இருக்காது, செலவு தான் இருக்கும். புரியுதுங்களா? ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும்னு நினைக்கிறது முக்கியம் இல்லை. அதுக்கான விஷயங்களை சரிவர செய்ய வேண்டும், அதுதான் ரொம்ப முக்கியம். அப்படி செய்யும் போது நீங்க நிச்சயமான முறையில் வெற்றி அடைவீர்கள். கடக ராசி அன்பர்களே, நீச்ச செவ்வாய் அப்படின்றது சனியின் தாக்கம். இது என்ன செய்யுது அப்படின்னா நிறைய சிரமத்தை கொடுத்துக்கிட்டு இருக்குது. நம்ம எது சொன்னாலும் நடக்கலை, நமக்கு வர வேண்டிய லாபங்கள் நம்மளை வந்து சேரலை. இன்னைக்கு அதான் பிரச்சனை. அதனால இந்த லாபம்ங்கிறத விட்டுட்டு சிரமம் பார்க்காம கடினமாக உழைத்தால் இன்றைய நாளை வெற்றிகரமாக கொண்டாடி மகிழலாம். சிம்ம ராசி என்பர்களே, அதாவது இன்பம் கிடைக்கும் எப்பொழுது? எல்லாம் மகிழ்ச்சியா இருக்கும்போது தான் இன்பம் கிடைக்கும். உங்களுக்கு தான் மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு தெரியவே தெரியலையே. வேலை அமைப்புகளில் தொந்தரவு இருக்கு, வெளிவட்டார பழக்க வழக்கங்கள பிரச்சனை இருக்கு, வாங்கின கடனை கட்ட முடியல, அல்லது கடன் கொடுத்தவர்கள் திருப்பி கொடுக்க மாட்டாங்க. இது போல தொந்தரவுகள் அத்தனையும் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கின்றது. அதனால சிம்மராசி அன்பர்கள் மிக கவனமாக இருந்தால் இன்பம் உங்களை நாடி வரும். நீங்க வந்து வாழ்க்கையில ஒரு சர்க்கஸ் கூடாரத்தில் வேலை செய்யற மாதிரி தான். கயிறின் மேல் பயணம் செய்யும் போது கவனம் அங்கிருக்க வேண்டும். அதனால வாழ்க்கையில இன்பம் கிடைக்கணும்னா செய்யற வேலையில இருக்கணும். உங்க வாழ்க்கை அந்த எண்ணத்தை உங்க வாழ்க்கை மேல வைங்க, சரியாக இருக்கும்.
கன்னிராசி நேயர்களே, ரொம்ப அமைதியாக பக்திமயமாக ஞானமயமாக இருக்க வேண்டிய ஒரு நல்ல நாள். ஏன்னா தேவையற்ற பேச்சு, விதண்டாவாத போக்கு, நான் வெளிநாட்டுல இருந்து எனக்கு இவ்வளோ பணம் வரணும், பிறரை நம்பி இந்த காயின்ஸ் வாங்கினேன் வரல அப்படிங்கிற மாதிரி பிரச்சனைகள் வரும். நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இப்போ எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப முக்கிய விஷயம், நல்லது. பெரிய அளவில் எந்த விஷயமும் செய்யாதீங்க, சிறிய அளவில் ஏதாவது ஒரு விஷயம் செய்யுங்க. உங்களால் முடிஞ்சால் எந்த தொழில் வேணாலும் செய்யலாம். ஆனால் குறைந்த பட்ஜெட்டில் குறைஞ்ச விஷயத்தை செய்யும் போது நீங்கள் வெற்றி அடைவீங்க. பழைய பொருட்களை வாங்கி விற்றாலும் கன்னிராசி அன்பர்கள் மிகப்பெரிய ஒரு உச்சத்துக்கு செல்வாங்க. புரியுதுங்களா? இரும்புனாவே செவ்வாய் தான். அதுவும் பழைய இரும்புன்னா அது உங்களுக்கு சனி. அது வந்து இரண்டுமே உங்களுக்கு ஃபேவரட்டா வரக்கூடிய கிரகங்களா இருக்கிறதால தொழிலை நீங்கள் அதன் மூலம் செய்யும் பொழுது வெற்றியடையக்கூடிய ஒரு வாய்ப்பு, பாக்கியம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு வெளி தேசத்திலிருந்தே ஒரு ஆதரவு கரம் கிடைக்கும். அதனால ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பீங்க. இன்றைய நாள்ல ஒரு சில சங்கடங்களை தவிர்த்து மீதி அத்துணையும் நன்றாக இருக்கின்ற அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்கு இருக்கிறது. ஆனா சில விஷயங்கள்ல கவனமா இருந்தா போதும். புரியுதுங்களா? சந்திராஷ்டமத்திலிருந்து விடுபடுறோம். விடுபடும் போது வருகின்ற நெளிவு சுழிவுகளிலிருந்து கவனமா இருந்தாவே போதும், வெற்றி அடையலாம். வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு மிக பிரகாசமாக இருக்கின்றது. விருச்சிக ராசி நேயர்களே, அதாவது நம்ம எது செய்திருந்தாலும் ராசி அதிபதி நீச்சம், சனியின் பார்வை, இது அத்தனையும் உங்களை ஓட ஓட விரட்டும். செய்ய முடியாது, செய்ய மாட்டேன்னு உட்காரலாம் முடியாது. எவ்வளவு தூரம் ஓட முடியுமோ ஓடி உங்க உழைப்பை செய்யும் பொழுது நீங்க வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்புல தான் இருப்பீங்க. வெற்றி உங்களுக்கு கிடைத்தே தீரும். மகிழ்ச்சியா இருப்பீங்க. அதனால இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு பெரும் புகழ் வந்து சேர காத்திருக்கிறது. ஜெயிச்சிருங்க. தனுசு ராசி அன்பர்களே, சூரியன் புதன் சேர்க்கை. சூரியன் ராசியில் இருக்கிறவரில் கொஞ்சம் பிரச்சனை இருந்தது. கண் எரிச்சல், சில வண்டி வாகனங்கள் பயணிக்கும் போது அவதா அபராதத்து தொகை கட்டினது, இந்த மாதிரி சில சங்கடங்கள் இந்த மாசம் நீங்க அனுபவிச்சீங்க. இந்த ரெண்டு நாள், நாளைக்கு நாளை மறுநாள் சூரியன் பயிற்சி ஆயிடுறார். அவர் பயிற்சி ஆயிட்டாருனாவே பா ஒரு டெம்பரேச்சர் நம்மளை விட்டு கொஞ்சம் கொஞ்சம் விலகி இருக்குன்னு எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு இந்த மாசம் உங்களுக்கு சில விஷயங்கள்ல செலவுகளை கொடுத்திருந்தாலும் நல்ல விஷயங்களை தான் கொடுத்துருக்குறாங்க. மனசு சோர்வாயிடுவீங்க இன்னைக்கு. அடப்போடா இவ்வளோ தூரம் போறது இவ்வளோ தூரம் வர்றது அப்படின்ற மாதிரி ஒரு டென்ஷன் ஆயிடுவீங்க. அந்த டென்ஷன்லேருந்து இன்னைக்கு விடைபெறணும். சோர்விலிருந்து முதல்ல நீங்க வெளியே வரணும். சோர்விலிருந்து வெளியே வர்றது ரெண்டே விஷயம்தான். மனதுக்கு பூஸ்ட், உற்சாகம். உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சமான விஷயம் செய்து இந்த சோர்விலிருந்து விலகி வாருங்கள். இன்றைய நாள் நன்றாக இருக்கிறது. மகர ராசி அன்பர்களே, எப்படி வந்து சில விஷயங்கள் சொந்த பந்தங்களை விட்டு நெடுந்தூரம் சென்று எங்கேயோ அமர்ந்து ஏதேனும் பணி செய்து வெளிநாட்டு மோகத்தாலே திரிந்து ஆன்மீகத்துக்குள் கரைகால முயன்று என்னென்னவோ பண்றீங்க, பண்ணாலும் சரியாக மாட்டேங்குது. ஆனா இன்னைக்கு ஜெயிக்குங்க. இன்னைக்கு வந்து உற்சாகமான நாள். செய்யற அத்தனையும் வலுப்பெறும், வெற்றி பெறும். உற்சாகம் வந்துட்டாவே போதுமே, மனசு துள்ளி குதிக்குதே. மகராசி என்பர்கள் உற்சாகமான ஒரு நல்ல நாள். கும்பராசி என்பர்களே, சுக்கிரன் சனி இருந்து கொஞ்சம் சில விஷயங்களை மாத்திருக்கு. என்ன மாத்திருக்கு? ஒரு ஆடை ஆபரண சேர்க்கை சேர்ந்திருக்கிறது. சில முக்கியமான பொருட்களை வாங்கியிருக்கிறோம். தேவையற்ற கடன் சுமையை கொஞ்சம் குறைச்சிருக்கிறோம். இன்னும் வரும். இது ஆரம்பம்தான், இது ஆரம்பம்தான். இனி வரும் காலங்களில் அக்கறையோடும் சமூக பொறுப்புடனும் குடும்ப நலன் அக்கறை கொண்டு செயல்பட்டால் உங்களுக்கு நன்மை நடைபெறும். அடுத்து மீனராசி என்பர்களே, மீனத்தை பொறுத்தவரையிலும் அவங்க வந்து கான்பிடண்டா இருப்பாங்க. நீதி, நேர்மை, நியாயம், உழைப்பு, உண்மை, அவ்வளவுதான். அந்த பரமனே அஞ்சு தொழில் செஞ்சாருன்னா இவங்க ஆறு தொழில் செய்வாங்க. ஆறாவதா ஒரு தொழில் எடுத்துப்பாங்க. எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு வரணும், எல்லாருக்கும் கொடுக்கணும், போகணும், வரணும். ஆனா தனக்கு பிடிக்கலன்னா ஒரு விஷயம் கூட செய்ய மாட்டாங்க. அதாவது நற்செயல்களை செய்யக்கூடிய அமைப்பு. ஆனா தானே போய் ஒரு யானை குழியில விழுந்துரும்ல, அந்த மாதிரி. யானைன்னா குருமா, குரு தான் சொல்றோம். குருவின் அமைப்பு தான் மீனராசி என்பவர்கள். குருவின் அமைப்பு தான். குரு இருக்கிற இடம் ரிஷப வீடா இருக்குது. மூணாம் இடத்துல குரு சில டைம்ல சரியா இருக்காது. உங்களுக்கு இப்போ அப்படிதான். அதே மாதிரி மூன்றும் ஆறும் கெட்டு விட்டது. முயற்சிகளும் கெட்டுடுச்சு, வேலையும் கெட்டுடுச்சு. ஆனா இருந்த போதிலும் நற்செயல்களால் நீங்க காப்பாற்றப்படுகிறீர்கள். நற்செயல்கள் உங்களுக்கு வந்து சேரும், நாடும். அதை நாடும் பொழுது நலமுடன் பயன்படுத்தி கொண்டு இந்த நாளை ஜெயிக்க வையுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.